M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு வித்தியாசமான மாற்றங்களை கண்டிப்பாக பார்க்க போகிறோம். அதுவும் முக்கியமாக அரசியலில் நிறைய மாற்றங்களை காத்திருக்கிறோம். ஆனால் நாம் நினைக்கிற மாற்றமே கண்டிப்பாக நடக்க போகிறது இல்லைங்க. எதிர்பார்க்காத மாற்றங்கள் நடக்க போகுது. போன எலெக்ஷனில் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, கட்சி ஆட்சிக்கே வராதுன்னு எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. ஒருத்தர் முதலமைச்சரே ஆக முடியாதுன்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இந்த எலெக்ஷனில் இவங்க திரும்பி வரமாட்டாங்க, இவங்களுக்கு வேல்யூ இல்லை, வாய்ப்பு இல்லைன்னு நினைக்க போகிறாங்க. யாரை நீங்கள் முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க அரியணை ஏற போகிறாங்க. கூட்டணி அரசாங்கம் இந்த அரசியலில் இந்த வருஷம் கண்டிப்பாக நடக்கும். இதை நம்ம மே மாதம் தாராளமாக எதிர்பார்க்கலாம்.
விஜய் அவர்கள் சொல்ற மாதிரி கூட்டணி ஆட்சினா ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்கு, அந்த மாதிரி இருக்குமா சார்?
நிச்சயமாக ஆட்சியில் பங்கு வர வாய்ப்பு இருக்காதுங்க. கூட்டணி தான் இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் பங்கு வர வாய்ப்பு இருக்காது. கூட்டணி அரசுங்கிறது எப்பயும் உள்ள கூட்டணி மாதிரி தான். ஆனால் எந்த நேரத்திலையும் இந்த ஆட்சி கவிழ மாதிரி ஒரு கூட்டணி தான் அமைய போகுது. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் நம்ம ஒரு ரீஎலெக்ஷனை பார்க்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும்.
ஆட்சி மாற்றம் இருக்குமா சார்?
ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா கடகராசியில பிறந்தவர் விஜய் அவர்கள். கடகராசியில பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஸ்கெட்சு வந்து சரியா இல்லைன்னா உடனே ஆட்டத்தை நிப்பாட்டிடுவாங்க.
இப்போ விஜய் அவர்களுக்கு சிஎம் ஆகிற யோகம் இருக்கா சார்? இபிஎஸ் அவர்களுக்கு எப்படி இருக்கு?
அவருக்கு கண்டகச்சனி இப்போ ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தது அவருடைய ஸ்கெட்சு இப்போ கரெக்டாக போட்டாகணும். சில விஷயத்தை டாப் சீக்கிரட்டாக அவர் மட்டும் தெரிஞ்ச ஒரு விஷயத்தை சரியாக பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படும்.
அவருக்கு சிஎம் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு? காலநிலை மாற்றங்கள் பற்றி சார்.
காலநிலை மாற்றம் அப்படிங்கிற போது அரசியல் தலைவர்களுடைய உடல் நலங்களில் முதல்ல கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் அதுமாதிரி சினிமா துறை, கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ஹார்ட் அட்டாக்லாம் வர வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது. நண்பர்களே வணக்கம். நல்லதே நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன அலசல். அலசல்னா என்ன? எல்லாமே எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான். ஏலேருந்து இசட் வரைக்கும் பார்க்கணும். நம்ம லைஃப்பில் ஒரு விஷயத்தை கடக்கிறோம். எல்லா வருஷம் மாதிரி தான் இந்த வருஷமும். ஒன்றும் பெரிய அளவில் நமக்கெல்லாம் ஒரு பெரிய எல்லாரும் கோடீஸ்வரன் ஆயிடலாம், எல்லாருமே வந்து லட்சாதிபதி ஆயிடலாம், பெரிய திருப்புமுனைகள்லாம் நடக்க போகுது அப்படின்லாம் நம்ம யோசனை பண்ணிகிட்டே இருக்க வேணாம். ஒரு நாளை எப்படி கடக்கிறோமோ அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது ஒரு வருஷம் முடிய போகுது, இருபத்தி ஆறு ஆரம்பிக்க போகுது. அப்படி தான் நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருப்போம். கண்டிப்பாக அப்படி கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு வித்தியாசமான மாற்றங்களை கண்டிப்பாக பார்க்க போகிறோம். அதில் முதல் மாற்றம், நம்ம லைஃப்பில் பன்னெண்டு ராசிக்காரங்களும் தெரிஞ்சிக்க வேண்டிய சில சூட்சமங்களை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த சூட்சமங்களுக்கு முன்னாடி பொதுவாக இந்த உலகத்துடைய தன்மை, இந்த நிலைகள் அடிப்படையில் நமக்கு அரசியல், மருத்துவம், விளையாட்டு, இது மாதிரி விஷயங்கள்ல எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு பன்னெண்டு ராசிகளை பற்றி எப்படி இருக்கணும், அதுக்கு ஒரு அஞ்சு டிப்ஸையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சில திசை திருப்பங்கள் ஏற்பட போகுது. அது முக்கியமாக அரசியலில் நிறைய மாற்றங்களை காத்திருக்கிறோம். ஆனால் நாம் நினைக்கிற மாற்றமே கண்டிப்பாக நடக்க போகிறது இல்லைங்க. எதிர்பார்க்காத மாற்றங்கள் நடக்க போகுது. அது என்னங்க எதிர்பார்க்காத மாற்றம்? போன எலெக்ஷனில் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, ஒரு கட்சி ஆட்சிக்கே வராதுன்னு எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. ஒருத்தர் முதலமைச்சரே ஆக முடியாதுன்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அப்படியே ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், என்னங்க இது எல்லாமே மாறி போயிட்டே அப்படின்வாங்க. எப்படி அது நடந்தது? காலநிலை மாறும் பொழுது இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி ஒரு வினாடியில் எந்த சூழ்நிலைகளையும் மாற்றும். இதுதான் கடந்த எலெக்ஷனில் நடந்தது. இந்த எலெக்ஷன்லையும் அதே மாதிரி தான் நடக்க போகுது.
ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரே ஆக மாட்டாரு எல்லாருமே சொன்னாங்க சார்.
நீங்கள் நான் இது ஒரு பதிவிலேயே கொடுத்தேன். திருநள்ளாறில் சனிப்பெயர்ச்சியில் நேரலையில் என்னை வந்து ஒரு திமுக சார்ந்த ஒரு பெண்மணி என்னை கேட்குறாங்க. அப்போ நான் சொன்ன பதில், உங்கள் கட்சி தாம்மா ஆட்சிக்கு வரும் அப்படின்னு நான் சொன்னது. ஆனால் எந்த விதமான செய்தியும் அந்த நேரத்தில் கிடையாது. எப்போ அது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, சில சூழ்நிலைகள் ஒரு மனிதனுக்கு யார் வரமாட்டாங்க வரமாட்டாங்க வரமாட்டாங்கன்னு நினைக்கிறோமோ அவங்க டக்குன்னு வந்துடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த அரசியலில் இப்போ நடக்க போகுது. இந்த எலெக்ஷனில் இவங்க திரும்பி வரமாட்டாங்க, இவங்களுக்கு வேல்யூ இல்லை, வாய்ப்பு இல்லைன்னு நினைக்க போகிறாங்க. யாரை நீங்கள் முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க அரியணை ஏற போகிறாங்க. ஆனால் எப்படி அரியணை போகிறாங்க? தனியாக போக முடியாத, கூட்டணி தான். கூட்டணி அரசாங்கம் இந்த அரசியலில் இந்த வருஷம் கண்டிப்பாக நடக்கும். இதை நம்ம மே மாதம் தாராளமாக எதிர்பார்க்கலாம்.
விஜய் அவர்கள் சொல்ற மாதிரி கூட்டணி ஆச்சுன்னா ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அந்த மாதிரி இருக்குமா சார்?
நிச்சயமாக ஆட்சியில் பங்கு வர வாய்ப்பு இருக்காதுங்க. கூட்டணி தான் இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் பங்கு வர வாய்ப்பு இருக்காது. கூட்டணி அரசுங்கிறது எப்பயும் உள்ள கூட்டணி மாதிரி தான். ஆனால் எந்த நேரத்துலையும் இந்த ஆட்சி கவிழ மாதிரி ஒரு கூட்டணி தான் அமையப்போகுது. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் நம்ம ஒரு ரீஎலெக்ஷனை பார்க்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். அதனால் வந்து இந்த ஆட்சி வந்து நேற்று சொல்லுவாங்களே, நித்திய ஆயுசு அப்படின்னு சொல்லுவாங்க, நித்திய கண்டம் பூர்ண ஆயுசுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா தப்பிச்சு எப்படி பிழைக்கிறது அப்படிங்கிற கவர்மெண்ட்டு தான் இந்த வருஷம் கண்டிப்பாக அமையும்.
ஆட்சி மாற்றம் இருக்குமா சார்?
நிச்சயமாக அது கூட்டணியில் ஜெயிக்க போகிறாங்க. அந்த ஆட்சி மாற்றம்ங்கிறது இந்த ஆட்சி கண்டினியூ ஆகுமா இல்லை வந்து புதிய அரசியல் வரப்போகுதா அப்படிங்கிறத இந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு நம்மளுடைய காலக்கணக்கு ஒவ்வொரு நாளுமே பார்த்திங்கன்னா அப்டேட் பார்த்திங்கன்னா எதிர்பார்க்காத திருப்புமுனைகள் வரப்போகுது. அந்த எதிர்பார்க்காத திருப்புமுனைகள் இன்னும் சொல்லப்போனால் இப்போ ஒரு சில கட்சிகள்லேருந்து பிரிவு நடந்திருக்கு. அந்த பிரிந்த கட்சிகளே பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சிக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு.
அப்போ அதனால் எல்லாமே மாறப்போகுது. நீங்கள் எதிர்பார்க்காத ட்விஸ்டிங்லாம் இப்போ இந்த அரசியலில் நடக்க போகுது. அது எதிர்காலம் வந்து மக்களுக்கு நல்லதை நடத்த போகுது. இதில் அரசியல்வாதிகளுக்கும் நல்லது, மக்களுக்கும் நல்லது தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஆனால் வரக்கூடிய மாற்றங்கள் கெடுதலை கொடுக்காது.
இல்லை சார், விஜய் அவர்களும் இபிஎஸ் அவர்களும் கூட்டணி வைப்பாங்கன்னு சொல்றாங்களே, அது எப்படி சார்?
ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா கடகராசியிலே பிறந்தவர் விஜய் அவர்கள். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சீன் வந்து அவங்களோட ஸ்கி ஸ்கெட்சு வந்து சரியாக இல்லைன்னா உடனே ஆட்டத்தை நிப்பாட்டிடுவாங்க. அவர்களை வந்து அவங்க மூளை வந்து மைண்டு வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க கரெக்டாக ஒரு முடிவு எடுத்துக்கிட்டே வருவாங்க. அவங்களுக்கு சரியாக வரலன்னா எந்த இடத்துலையுமே ஸ்கெட்சை மாற்றுவாங்க. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்கு அவர் தயாராக இருப்பார். ஆனால் அவருக்கு கீழே உள்ள கூட்டணிக்கு தான் தயாராக இருப்பார். என்றைக்குமே அவருக்கு அவர் இன்னொரு கூட்டணிக்கு கீழே வரவே மாட்டார், போக மாட்டார்.
ஓகே, இப்போ விஜய் அவர்களுக்கு சிஎம் ஆகிற யோகம் இருக்கா சார்?
நிச்சயமாக உண்டுங்க, நிச்சயமாக உண்டு. ஆனால் என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தால் இந்த எலெக்ஷனில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அடுத்த எலெக்ஷனில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில்
நிச்சயமாக அடுத்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றோ ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டோ. நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஒரு அரசியல் மாற்றம் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பேக்கில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி வந்து ஆட்சிக்கே வராது அப்படின்னு ஒரு பெரும்பான்மையான கட்சி ஒன்று இருந்தது. அறுபத்தி ஏழில் ஒருத்தர் முதலமைச்சர் ஆனார், ஒரு புதிய முதலமைச்சர், இன்றைக்கி வந்து பெரிய தலைவர். அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் முடிவில் இந்த நாட்டிலையும் ஒரு அரசியல் மாற்றம் அதே தமிழ்நாட்டில் நடக்கும். அப்போ எதுவும் நடக்கலாம். அப்போ இருபத்தி எட்டு எதிர்பார்ப்போம்.
சிஎம் ஸ்டாலின் அவருக்கு எப்படி இருக்கு சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு?
இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் அவர் சிம்மராசி. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தேக ஆரோக்கியத்தில் அவருடைய கூடுதல் கவனம் செலுத்தப்படும். அதே மாதிரி அவரை பொறுத்த வரைக்கும் அவரை வீக்காக நம்ம ஏதாவது நம்ம ஐடியா பண்ணி வச்சுருந்தோம்னா அதுக்கு எதிர்மறையாக அவருடைய வாழ்க்கை நீங்கள் நினைக்கிற மாதிரி, நான் முதலடி தான் சொல்லிட்டேன், நீங்கள் எப்படி சென்ற எலெக்ஷனில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலையோ அதே மாதிரி இப்போ கரண்ட்டில் இருக்கிற அரசியலுக்கும் திடீர் மாற்றங்களில் நல்ல நிலைமைக்கு வருவாங்களே தவிர கீழே இறங்க வாய்ப்பு இல்லை. இந்த கவர்மெண்ட் நினைக்கிறவங்க தான் அடுத்த கவர்மெண்ட் உரு உற்பத்தி ஆக போகுது. அதனால் இவங்க சம்பந்தம் இல்லாமல் இன்னொரு கவர்மெண்ட் வராது.
உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு எப்படி இருக்கு சார்?
அரசியலில் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நம்ம சாதாரணமாக ஒரு எடை போடுவோம். சொல்லுவாங்க இல்லையா, தாய் எட்டடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயுன்னு சொல்லுவாங்க. அவருடைய கணக்குப்படி பார்த்திங்கன்னா இப்போ இதுவரைக்கும் இல்லாத ஒரு புதிய கணக்கை அவர் போடுவார். யாரையுமே தன்னுடைய கூட்டணியிலிருந்து விலகாமல் இன்னும் ஒரு சிலரையும் நம்ம கூட்டணியில் இழுத்துக்கிறதுக்கு அவர் கரெக்டாக ட்ரை பண்ணுவார். அவருடைய முயற்சி அவருடைய எதிர்கால அரசியலுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும்.
சீமான் அவர்கள் சார்?
இந்த ஜாதகத்தை இவங்களுடைய கிரக நிலைகள், இவங்களுடைய அரசியல் பயணங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எதிர்பார்க்குற தாக்கங்களை ஏற்படுத்தாது. ஆனால் எதிர்பார்க்குற தாக்கங்கள் எல்லாருடைய ஃபோக்கஸும் பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட்டை அனுப்பலாமா, புதிய கவர்மெண்ட்டுக்கு வழி கொடுக்கலாமாங்கிற எண்ணம் மட்டும்தான் இருக்கும். கண்டிப்பாக இவர்களுடைய எண்ணங்கள் படி பார்த்தீங்கன்னா யார் ஆளுங்கட்சியாக வராங்களோ அவங்க நினைக்கிறவங்க ஆளுங்கட்சியாக கொண்டு வர வாய்ப்பு உண்டு.
இபிஎஸ் அவர்களுக்கு எப்படி இருக்கு சார்?
அதாவது ஒரு பெரிய கட்சியை அவர் வழி நடத்துகிறார். இந்த நேரத்தில் அவருடைய கிரக நிலைகள் படி பார்த்தீங்கன்னா, அதாவது சிம்ம ராசி, கன்னி ராசி, கடகராசி மூணும் களத்தில் இறங்குது. இப்போ கன்னி ராசிக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா எப்படியாவது வெற்றி பெற்றே ஆகணும், இது இலக்கு. அதில் இப்போ கண்டச்சனி ஸ்டார்ட் ஆகுது கன்னிராசிக்கு. அஷ்டம சனி தான் சிம்மராசி ஆளுங்கட்சி, எதிர்கட்சி கன்னிராசி. அவருக்கு கண்டகச்சனி இப்போ ஸ்டார்ட் ஆகுது. இந்த நேரத்தில் அவருடைய உடல் நலங்களை அவர் பார்த்துக்கணும், ரொம்ப முக்கியம். அடுத்தது அவருடைய ஸ்கெட்சு இப்போ கரெக்டாக போட்டாகணும். சில விஷயத்தை டாப் சீக்ரெட்டாக அவர் மட்டும் தெரிஞ்ச ஒரு விஷயத்தை சரியாக பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அப்போ அவர் நக நகர்த்தக்கூடிய காய்கள் தான் சரியாக நகர்த்தப்படும்.
அவருக்கு சிஎம் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
அதான் சொல்லிட்டேனே, நீங்கள் சொல்கிற கேள்விக்கு மார்ச், அதாவது ஜனவரி மாதம் பதின இரு இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு இதே கேள்வி என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு கரெக்டான பதிலை சொல்கிறேன். ஏன்னா இருபத்தி ஆறுக்கு பிறகு தான் அந்த சூழ்நிலைகள் மாற்றங்கள் ஏற்பட போகுது. இந்த கிரகநிலைகளுடைய அடிப்படைகளையும் மார்ச் ஆறாம் தேதி வந்து சனியுடைய தாக்கம் எல்லாரையும் தாக்க இருக்கிறதுனால ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சிங்கிறது உறுதியாக்கிட்டு, ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இபிஎஸ் உடைய ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா கண்டச்சனியாக வர்றதுனால அவருடைய கிரக நிலைகள் அதே மாதிரி பத்தாவது இடத்துல குரு இருக்கார், பதினொன்றில் லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். அதனால் பெரிய மனுஷங்களுடைய ஆதரவு அவருக்கு திடீர்னு கிடைக்க வாய்ப்பு இருக்குது, சான்சஸ் நிறைய இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், காலநிலை மாற்றங்கள் பற்றி சொல்.
காலநிலை மாற்றம் அப்படிங்கிற போது அரசியல் தலைவர்களுடைய உடல் நலங்களில் முதல்ல கவனமாக இருக்கணும். பெரிய விஐபிகள், விவிஐபிகள், அதாவது பார்த்திங்கன்னா முக்கியமாக பார்த்திங்கன்னா உடல் நலம், தேக ஆரோக்கியத்தில் கெடுதல் கண்டிப்பாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆஸ்பத்திரியில் போய் சேர்றதுக்கு அனுமதி இருக்குது. அதனால் உடல்நலங்களை தயவுசெய்து விஐபிகள் பார்த்துக்கணும், நல்ல விஷயங்கள் தான். அதே நேரத்தில் அதுமாதிரி சினிமா துறை, கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு திடீர்னு பார்த்திங்கன்னா சில பேருக்கு ஹார்ட் அட்டாக்லாம் வர வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது, கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துருவோம், நம்ம கொஞ்சம் இந்த விஷயத்தை முடிச்சிருவோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் விஐபிகளுக்கு சாதகம் இல்லை. அதனால் அவங்க உடல்நலங்கள்லையும் பாதுகாப்புலையும் கவனமாக இருக்கணும். அலட்சியமாக ஒரு விஷயத்தை போய் நான் கடந்துடுறேன் அப்படி நினைக்கக்கூடாது. இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, மருத்துவ சாதனைகள் ஏற்படும். மருத்துவத்துறையில் சில அரிய கண்டுபிடிப்புகள் ஏற்படுத்தப்படும். மருத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில நோய்களுக்கு மருந்துகள் கண்டுபிடிக்கப்படும். அதனால் பெரிய தாக்கத்தை மருத்துவ ரீதியாக மக்களுக்கு ஏற்படுத்தாமல் பாதுகாக்கிறதுக்கு நல்ல வழி கிடைக்கும். உலக அரசியல்லையும் உலக வரலாற்றுலையும் பார்த்திங்கன்னா இந்தியா வந்து இன்னும் ஒரு படி உயர்வுக்கு ஏற்படுமே தவிர கீழ் பின்னோக்கி போகாது. ஆனால் பொதுவாக பார்த்திங்கன்னா பன்னெண்டு ராசிக்காரர்களும் கடனில் சிக்குவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
இந்த காலநிலை மாற்றத்தில் பன்னெண்டு ராசிகளும் கடனில் சிக்கணும். ஏன்னா பணப்பற்றாக்குறை எல்லார்ட்டையும் வரப்போகுது. அப்போ பணப்பற்றாக்குறை போது இப்போலேருந்து தட்ட சில திட்டங்களை நம்ம தீட்டி வச்சுக்கணும். நம்ம கையில் என்ன இருக்குது, நம்ம எவ்வளோ செலவு பண்ணணும், எதை காட்டக்கூடாது, எதை காட்டணும், நம்ம எவ்வளோ தூரத்துக்கு வந்து அடக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பன்னெண்டு ராசிக்காரர்களும் பிளான் பண்ணி ஆகணும். இந்த வருஷத்தில் பெரிய மைனஸ் அப்படிங்கிறது பணப்பிரச்சனைகள் ஏற்படும், எதிர்பார்க்குற வருமானங்களில் குறைவு ஏற்படும். அதனால் அகலக்கால் வைக்காமல் இருப்பது நல்லது. அதுமாரி சீதோஷ நிலைகள் படி பார்த்திங்கன்னா இந்த எப்பயும் உள்ள இந்த ஐப்பசி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் வரைக்கும் உள்ள இந்த சூழ்நிலைகளில் மழையோடைய அதிகம் அளவு இருக்கும். இந்த வருஷத்தில் கூட மழையோட தாக்கம் குறைவாக இருந்தது. அடுத்த வருஷத்தில் மழையோடைய தாக்கம் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். அதனால் மலை பிரதேசங்கள், அதே மாதிரி நம்மளுடைய வறண்ட பிரதேசங்களில் பார்த்திங்கன்னா திடீர் நிலநடுக்கங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பூமி சார்ந்த விஷயங்களை, பூமி மாதாவை ரொம்ப துன்புறுத்தாமல் இருக்கிறது நம்ம முயற்சி பண்ணணும். இயற்கை வளத்தை நம்ம எல்லாரும் காப்பாற்றணும்.
ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்ரீலங்கா வந்து டிட்பா புயல்னால ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க சார். அந்த மாதிரியான பேராபத்துக்கள் இருக்குமா சார்?
இதை ஒரு பஞ்சாங்கத்திலேயே குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது இந்த கிழக்கு பகுதிகள், அதாவது பார்த்திங்கன்னா வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், இது மாதிரி உள்ள ஏரியாக்கள், கடலூர், பாண்டிச்சேரி, சென்னை, இது மாதிரி ஏரியாக்கள் வந்து ஒவ்வொரு மழை காலத்திலுமே பாதிக்கப்படும். அதில் மாற்று கருத்து இல்லை. ஏதாவது ஒரு இடம் அந்த இடத்துல மிஸ் மிஸ் மிஸ்டேக் ஆகும் உங்களுக்கு. இதுதான் காலநிலை மாற்றம். இது இந்த வருஷத்தில் நடக்கும், அந்த வருஷத்தில் நடக்காது அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டாம். ஒவ்வொரு வருஷமும் உண்டு. வரக்கூடிய வருஷத்தில் மழையினால் அதிகமாக வரும். புயலை விட மழை அதிகமாக போயிடுச்சு சாமி, அதனால எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதுன்ற சூழ்நிலைகள் இந்த சூழ்நிலைகளில் நடக்கும்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா வைரஸ் அந்த பேராபத்துக்கள்லாம் இருந்துச்சு சார். அந்த மாதிரி
இது மாதிரி ஒரு புதிய வைரஸ் கண்டிப்பாக வரும். ஆனால் அதற்கான மருத்துவத்தை கண்டிப்பு கண்டுபிடிச்சிருவாங்க. அதே மாதிரி சில நோய்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முடியாத நோய்களுக்கு கூட, இதுக்கு மருந்தே இல்லைன்றவங்களுக்கு கூட மருந்து கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வைரஸ் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் வைரஸுக்கு மருந்து கண்டுபிடிக்க வாய்ப்பு உண்டு. அதனால் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. இப்படி இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம பன்னெண்டு ராசிக்காரர்களும் இந்த உலகார்ந்த விஷயங்களை உன்னிப்பாக கவனிக்கணும். எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா, நம்ம லைஃப்பில் நமக்கு என்னங்க இது அப்படின்னு நினச்சி போயிட்டுருக்கோம். எல்லாருக்கும் இது சம்மந்தப்பட்டது. இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த வருஷத்தை சாதாரணமாக கடக்காமல் நமக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது, நாமளும் இதை சரியாக செஞ்சாகணும், நம்ம தான் இந்த வாழ்க்கையை மாற்றிக்கணும்னு சரியாக முடிவெடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்லை, வர வருஷம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. நல்லதே நடக்கும்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.